வணக்கம் நண்பர்களே, நமது Aanmigam three sixty சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கான தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தருக்கு பித்ரு தோஷம் இருப்பதற்கான அறிகுறிகள் என்ன, அதற்கு பரிகாரம் என்ன செய்வது. இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா பித்ரு தோஷத்தால் நிறைய பேருக்கு கிடைக்க வேண்டிய எந்த விஷயமே கிடைக்கிறது இல்லை. அவங்களால என்ன பண்ணுறது, என்னென்ன பரிகாரம் செய்யறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் விழிபுதுங்கி நிற்கிறாங்க. சரி, அதற்கான ஒரு சின்ன தகவலை நம்ம பார்ப்போம். அதாவது பித்ரு தோஷத்தை போக்க பித்ரு பட்சத்தின் போது முன்னோர்களுக்கு பார்த்தீங்கன்னா தர்ப்பணம், பிண்டம், சிரத்தை இது எல்லாத்தையும் தானம் செய்ய வேண்டும். வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு அரச செடி வளர்ந்தா அதை அங்கிருந்து அகற்றி வேறு இடத்துல, அதாவது வீட்டை விட்டு வெளியே நட வேண்டும். அப்படி பண்ணால் அதற்கான பார்த்தீங்கன்னா பரிகாரங்களாக சொல்லப்படுது. முழுமையாக பார்ப்போம் வாங்க. ஒரு நபரோட வாழ்க்கையில் பல நேரங்களில் எந்த காரணமும் இல்லாமல் பிரச்சனைகள் ஒன்றன் பின் ஒன்றாக வந்து கொண்டே இருக்கும். அது என்ன காரணம்னு சொல்லிட்டே தெரியாது. அதற்கான காரணம் என்னன்னு யோசிச்சா கூட பல நேரங்களில் அதுக்கான அறிகுறிகள் நமக்கு தெரியறதே இல்லை. அப்படி சில நேரங்களில் அறிகுறிகள் தெரிஞ்சாலும் கூட நம்ம அதை கண்டுக்கிறது கிடையாது. சில பேருக்கு என்னென்ன அறிகுறிகள் என்றே தெரிவதில்லை. அப்படி புறக்கணிப்பது வீட்டிற்கு பார்த்தீங்கன்னா நல்ல விஷயமே இல்லை. இதற்கு பித்ரு தோஷம்தான் காரணமாக இருக்கலாம் என ஜோதிட நிபுணர்கள் சொல்கிறாங்க. சாஸ்திரத்தின்படி பித்ரு தோஷம் தொடங்க போகிறது என்று சில சம்பவங்கள் நடந்திருக்கு. அதை அறிகுறியாக கொடுக்குது. அப்படி பித்ரு தோஷம் தொடங்க போகுது என்பதை குறிக்கும் சில அறிகுறிகள் என்ன அப்படின்றத இந்த பதிவில் பார்ப்போம் வாங்க. அதாவது சாஸ்திரங்களின்படி வீட்டில் அரச மரச்செடியை நடாமல் அதுவே வளர்ந்திருந்தா குலதெய்வ கோபம் வந்து பித்ரு தோஷம் விரைவிலே தொடங்க போகுது என்பதை நாம் புரிஞ்சுக்கொள்ளணும். அத்தகைய சூழ்நிலையில் முதல்ல என்ன பண்ணணும்? வீட்டில் வளரும் தேவையற்ற அரச மரச்செடியை அங்கிருந்து அகற்ற வேண்டும். இத்துடன் பித்ரு தோஷத்தை நீக்க தக்க நடவடிக்கையும் நாம் எடுக்க வேண்டும். பித்ரு தோஷத்தை போக்க பித்ருபக்ஷத்தின் போது முன்னோர்களுக்கு தர்ப்பணம், பிண்டம், சிரத்தை இது போன்று பார்த்தீங்கன்னா தானம் செய்ய வேண்டும். வீட்டில் ஒரு அரச செடி வளர்ந்தா அதை அங்கிருந்து அகற்றி வேறு ஒரு இடத்துல, அதாவது வீட்டிற்கு வெளியே நட வேண்டும். நினைவில் கொள்ளுங்க, அந்த அரச செடியை அகற்றுவதற்கு முன்பு அதற்கு நாற்பத்தஞ்சு நாட்களுக்கு தண்ணீர் கொடுக்க வேண்டும். இதற்கு பிறகுதான் அந்த அரச செடியை சுத்தமான மற்றும் புனிதமான இடத்துல நட வேண்டும். ஃபஸ்ட்டு பித்ரு தோஷத்துக்கான அறிகுறிகள் என்னென்ன? முதல்ல பார்த்தீங்கன்னா பித்ரு தோஷத்தின் முதல் அறிகுறி சுபகாரியங்களில் தடை ஏற்படுவது. திருமணம் போன்றவற்றில் பார்த்தீங்கன்னா நடப்பதில் தாமதம். ரெண்டாவது, பித்ரு தோஷத்தால் அவதிப்படுபவர் நிதி பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும்.
மூணாவது அறிகுறி, வீட்டில் தகராறு, சண்டை சச்சரவு போன்றது ஏற்பட்டு கொண்டே இருக்கும். செல்வமும் சொத்தும் பார்த்தீங்கன்னா வீட்டில் நிற்கவே நிற்காது. நாலாவது, இறந்தவர்களையோ அல்லது முன்னோர்களையோ மீண்டும் மீண்டும் கனவுல நம்ம பார்ப்போம். தொடர்ந்து அந்த கனவு வந்துட்டே இருக்கும். இது ஒரு அறிகுறியாக இருக்கலாம். ஐந்தாவது, சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா அடிக்கடி பார்த்தீங்கன்னா முடி உதிரும். வீட்டில் அடிக்கடி விபத்துகள் வேற ஏற்படும். இதுக்கான பரிகாரங்கள் என்ன? ஃபஸ்ட்டு, சாஸ்திரங்கள் படி பித்ரு தோஷத்திலிருந்து விடுபதற்கான முதல் நிபந்தனை என்னவென்றால், உங்கள் குடும்பத்தின் பாரம்பரியத்தை நீங்கள் மனதார பின்பற்ற வேண்டும். மேலும் வீட்டில் உள்ள பெண்களை எப்போதும் மதிக்க வேண்டும். இது தவிர உங்கள் கர்மாவையும் தூய்மையாக வைத்து கொள்ளணும். அப்போதுதான் பார்த்தீங்கன்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கைகள் பயனுள்ளதாக இருக்கும். இல்லைன்னா உங்களுக்கு பாதகமாக முடிஞ்சிடும். மறக்காமல் நினைவில் கொள்ளுங்க. பித்ரு தோஷம் நீங்க குடும்பத்தில் உள்ள அனைவரையும் பணத்தை எடுத்து கோவிலில் தானம் செய்ய வேண்டும். இதை தொடர்ந்து ஐந்து வியாழக்கிழமைகள் செய்ய வேண்டும். இந்த பரிகாரத்தை பித்ருபட்சத்தில் செய்வது அதிக பலனை நமக்கு தரும். சாஸ்திரங்கள் படி பார்த்தீங்கன்னா கற்பூரத்தை எரிப்பதால் பித்ருதோஷம் நீங்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்களும் பித்ருதோஷம் நீங்க வேண்டுமானா தினமும் காலையிலும் மாலையிலும் வீட்டில் சிறிது கற்பூரத்தை ஏற்றுவது சிறப்பு. இவ்வாறு செய்வதால் பித்ருதோஷத்தில் இருந்து உடனடி நிவாரணம் உங்களுக்கு கிடைக்கும். இது வெறும் நம்பிக்கை தாங்க. ஆனாலும் இது தொடர்ந்து செய்து வந்தால் நீங்கும் என்றது நம்பிக்கை. பித்ருதோஷத்திலிருந்து நிவாரணம் பெற பித்ருபட்சத்தின் போது காகம், நாய், பறவை மற்றும் பசுவிற்கு ரொட்டி கொடுக்கணும். முடிந்தா அனைவருக்கும் அன்னம் ஊட்டுவது நல்லதாக இருக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா பித்ரு தோஷத்திலிருந்து நிவாரணம் பெறணும்னா பித்ருபட்சத்தின் போது அரச மரத்திற்கு தொடர்ந்து தண்ணீர் வழங்க வேண்டும். இந்த நேரத்தில் குங்குமப்பூ திலகம் நம்ம வந்து பூசிக்கணும். இது தவிர விஷ்ணுவின் மந்திரங்களை உச்சரித்து ஸ்ரீமத் பகவத்கீதையை பாராயணம் செய்தால் பித்ரு தோஷத்திலிருந்து விடுதலை நமக்கு கிடைக்கும். இது போன்ற பித்ருதோஷ வழிபாடுகளையும் பித்ருதோஷ வழிமுறைகளையும் நீங்கள் நல்லா புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதற்கான பரிகாரங்களை தொடர்ந்து செய்து வாருங்க. நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். மேலும் இது போன்ற ஒரு நல்ல ஒரு ஆன்மீக தகவலோட நாளை உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள்.